நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வானிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே தலைகீழ் மாற்றமும் ஏற்பட்டிருக்கிறது. இவை இறுதி வரை கேட்டு உங்கள் ஊருக்கு வானிலை எப்படி இருக்கும், வரக்கூடிய ஒரு வாரம் தென்மேற்கு பருவமழை எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை இதனை முழு முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வங்கக்கடலிலே உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது டீப் டிப்ரெஷனாக மாறியிருக்கிறது. இன்று இரவுக்குள் அது ரீமால் புயலாக உருவெடுக்க இருக்கிறது. அது நாளை மாலை அல்லது இரவில், நாளை மாலை இரவிலே ரெண்டு, அதாவது கண்டினியூவாக மாலை இரவிலே மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய சுந்தரவன காட்டுப்பகுதி மற்றும் வங்கதேசத்தின் கடற்கரையோர, அதாவது அந்த சுந்தரவன காட்டுப்பகுதி, வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம், அண்டை நாடாகிய வங்கதேசம் நம்முடைய மாநிலமாகிய மேற்கு வங்கத்தில் கடக்க இருக்கிறது. இதன் காரணமாக எப்படிப்பட்ட வானிலை மாற்றங்கள் எங்கே எப்படி நிகழும் என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு அரபிக்கடலிலே கேரள கடலோரம் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர்லேருந்து ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருந்தது. அது கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆயிரத்தி எண்ணூறுங்கிறது கிட்டத்தட்ட கீழடுக்கு சுழற்சிக்கு கொஞ்சம் நிகரானது. அது கீழடுக்கு சுழற்சின்னு சொல்ல முடியாது, மேலடுக்கு சுழற்சின்னு சொல்ல முடியாது, அப்படி இருந்தது. ஆக கீழடுக்கிலும் மேலடுக்கிலுமாக இருந்தது. அது நேற்றைக்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் ஏற்கனவே அரபிக்கடலில் மையப்பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவானது.
அது தென்மேற்கு பருவமழையை தொடக்கம் வளிமண்டல சுழற்சி தான், காற்றை திசை மாற்றும் வளிமண்டல சுழற்சி தான். ஆனால் அந்த வளிமண்டல சுழற்சியோட மட்டத்திற்கு இதுவும் உயர்ந்து விட்டது. அதாவது ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்து உயரத்திலிருந்து மூவாயிரத்தி இரநூறு மீட்டர் உயரத்திற்கு மேலே போய்விட்டது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? செயலிழந்து விட்டது. கீழே, அதாவது வலு வலுவடைய வலுவடைய கீழே இறங்கி வரும், கடல் மட்டத்தை தொடும், கடலை தொடும், அப்புறம் வலுவடைய வலுவடைய கடலுக்குள்ளும் பதியும். அதுதான் அதோட தீவிரத்தன்மை. செயலிழக்க செயலிழக்க மட்டம் உயரும். ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் என்பது மூவாயிரத்தி இரநூறு மீட்டருக்கு மேலே போயிடுச்சு. அப்போ செயலிழந்து விட்டது. ஆனால் விலகவில்லை, நீடித்து கொண்டிருக்கிறது. ஆக தென்மேற்கு பருவ காற்றை திசை மாற்றும் அமைப்பு உருவாகிவிட்டது, செட்டிங் செட்டாகி கொண்டிருக்கிறது. ஆனால் தென்மேற்கு பருவமழை எடுத்த எடுப்பிலேயே தீவிரம் இல்லாமல் இருக்கும். இதுதான் ஒன்று. ஓகேயா? இது ஒன்று, இது ஒரு பாயிண்ட். அடுத்தபடியாக வங்கக்கடலுக்கு வருவோம். வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிமால் புயல் புயலாகி தீவிர புயலாகி, இன்றைக்கு புயல், இன்று இரவுக்குள் புயல், நாளை காலையில் அது தீவிர புயல், தீவிர புயலாகி அது கொல்கத்தாவுக்கு தெற்கு புறமாக, கொல்கத்தாவிற்கு சற்று கிழக்கு புறமாக, அது ஒட்டுமொத்த மேற்கு வங்க மாநிலம் மற்றும் வங்கதேச நாட்டை கடக்க இருக்கிறது. அத்தனைக்கும் மழை கொடுக்க போகுது. அப்படியே போய் நேராக எங்கே போனால் சிக்கிம் வரைக்கும், சிக்கிம் மாநிலம், அண்டை நாடான் பூட்டான் மற்றும் அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, அப்படியே அசாம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நம்பர் ஒன் மாநிலம் பார்த்திங்கன்னா மேற்கு வங்கம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மாநிலம் மேற்கு வங்கம், அண்டை நாடாம் வங்கதேசம், அண்டை நாடாம் பூட்டான், நம்முடைய மாநிலம் சிக்கிம் மற்றும் மேகாலயா, அருணாச்சல் பிரதேசம், அசாம். இதுதான் அதிகம். பிரம்மபுத்திரா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. பிரம்மபுத்திராவில் வெள்ளம் வரப்போகுது. அடுத்தபடி இது முடிஞ்சு போச்சு. புயல் பாதிப்பு காற்று பாதிப்பை விட மழை பாதிப்பு அதிகமாக இருக்கும் அங்கே. இந்த புயலானது வங்கக்கடல் நீர் அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சியை கிழக்கு நோக்கி ஈர்த்து கொண்டு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் அதீத மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவு பொழியும் என்று எதிர்பார்த்த நிலையில் அது அப்படியே இருந்து மெல்ல செயலிழந்து போய்விட்டது. செயலிழந்த நிலையில் இனிமேல் இந்த பக்கம் வரப்போகிறதில்ல. அந்த சுழற்சியோட மேலடுக்கில் இணைந்து அங்கே தான் நிற்க போகுது அரபிக்கடல் என்பதனால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் மட்டும் மழை தொடரும். வால்பாறைக்கும் தேனிக்கும் இடைப்பட்ட பகுதியில் சாரல் இருக்கும், தூறல் இருக்கும், சாரல் இருக்கும், தூறல் இருக்கும். தென் தேனிக்கும் கன்னியாகுமரிக்கு இடையில் மழை இருக்கும். அதில் கன்னியாகுமரி மழை நிறைய இருக்கும். கன்னியாகுமரிக்கும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரளா பகுதியில் நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். கேரளா கடலோரம் கொடுத்து கொண்டிருக்கும். கேரளா கடலோரம் காற்றோட மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து வரக்கூடிய அந்த காற்று, ஈரக்காற்று கொஞ்சம் கன்னியாகுமரி ஆரல்வாய் மொழியில் நுழையிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நுழையக்கூடிய அந்த காற்று திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதிக்கும், தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும், லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். சாரல் மழைப்பொழிவு தூத்துக்குடி வரைக்கும். கன்னியாகுமரியில் நுழையக்கூடிய மழை தூத்துக்குடி வரைக்கும் சாரல் மழை. ஆரல்வாய் மொழியில் வரை நுழையிறது அப்படியே சின்னமுட்டம் பகுதியிலிருந்தே வரும். அடுத்தபடியாக தென்காசி திருநெல்வேலியில் நுழையக்கூடியது வந்து அப்படியே திருநெல்வேலி மாவட்டத்தில் கொஞ்சம் சாரலை கொடுக்கும். மேற்கே திருநெல்வேலி தாண்டியதும் இந்த சாரல் இல்லாமல் குளிர்ந்த சீதோஷ நிலை நீடிக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் நுழையக்கூடிய அந்த சாரல் வந்து தேனிக்கு ஒரு இதமான வெப்பநிலையை கொடுக்கும், மதுரைக்கு ஒரு இதமான வெப்பநிலையை கொடுக்கும். மதுரையில் தூறலாம். அதே போல் விருதுநகர் மாவட்டத்திலையும் தூறலாம், லேசான மழை இருக்கலாம். அதே போல் தேனி மாவட்டத்தில் ஒரு சாரல் மழை இருக்கும். கொடைக்கானல் மலையில் சாரல் மழை இருக்கும். வால்பாறையில் மழை இருக்கும். நீலகிரியில் மழை இருக்கும். பாலக்காட்டு கணவாயில் சாரல் வரலாம் எப்பயாவது, தவிர பெருசாக வாய்ப்பில்லை. அது அப்படியே ஈரோடு மாவட்டம் தாண்டி வெப்பசலன மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். அதாவது பாலக்காட்டு கணவாயில் நுழையிறதும், ஆரியங்காவு கணவாயில் நுழையிறதும், ஆரல்வாய் மொழி கணவாயில் நுழையிறதும் வங்கக்கடலுக்கு நீடித்து கொண்டிருக்கக்கூடிய ரீமால் புயலுக்கு போகும். ரீமால் புயலுக்கு போகும் வழியில் தென் மாவட்டங்களில் இருக்கிறது ஈஸியாக கடலில் இறங்கிடும். ஆனால் பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து தொடர்ந்து வெப்பமடைந்து வெப்பமடைந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு வரும். ஆக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வெப்பம் உயரப்போகிறது. மீண்டும் ஒரு கோடை எனலாம். சார் என்ன சார் மழைக்காலம், கோடையில் ஒரு மழைக்காலம் அப்படின்னு சொன்னோம், இப்போ திடீர்னு ஒரு கோடை என்றான். ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு வலு விலகி போகிற காரணத்தினால அது வழக்கமாக அது கோடையை கொடுக்கத்தான் செய்யும். ஒரு காற்று சுழற்சி வரும் என்று எதிர்பார்த்து இங்கே ஒரு மேகமூட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் என்று எதிர்பார்த்தது வராமல் கேரளா கடலோரமே நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால மீண்டும் ஒரு கோடையை, சாதாரண கோடை கூட இல்லை, கொஞ்சம் கூடுதலான ஒரு வெப்பத்தை கொடுக்க போகிறது சென்னைக்கு. ஏற்கனவே நேற்றைக்கே நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி, சரி மன்னிக்கவும் மன்னிக்கவும் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்றி ரெண்டு நூற்றி மூணு வரைக்குமே நேற்றைக்கு மீனம்பாக்கத்துக்குள்ளே போயிடுச்சு. மீனம்பாக்கம் ஏன் போகுதுன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், மரங்கள் இல்லாத பகுதி. மரங்கள் இருந்தாலும் விமான நிலையம் இருக்கிற காரணத்தினால மரங்கள் இல்லாமல் ஒரு பரந்த பகுதியாக, மரம் இல்லாத பகுதியாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்குங்க. மீனம்பாக்கம் பகுதியில் நேற்றைக்கு நூற்றி ரெண்டை தொட்டுட்டு நேற்றைக்கே நேற்றைக்கே அப்போ இன்றைக்கு கண்டிப்பாக கொடும். ஆக சுருக்கமாக ஒரு தலைப்பிடணும்னா, கொல்கத்தா நோக்கி ரிமால் புயல், சென்னையை நோக்கி அனல். சென்னையை நோக்கி அனல் வருது. அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட பாலக்காட்டில் நுழையக்கூடிய அந்த காற்று வெப்பமடைந்து அதில் உள்ள நீர் ஆவி வந்து ஆவியாகி கடலோரம் வரும்பொழுது கீழ்காற்று வெப்பமடைந்து வரும். அதாவது ஈரோடு வரும்பொழுது கொஞ்சம் ஈரப்பதம் குறையும், சேலம் நாமக்கல் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் குறையும், திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி இதெல்லாம் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் வெப்பம் குறையும், ஒரு ஈரப்பதம் குறைஞ்சி வெப்பமடையும். அப்படியே பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நுழையும் போது, அப்படியே திருவண்ணாமலை வடக்கு நுழையும் பொழுது இன்னும் வெப்பமடைந்து விடும். ஒரு அனலாக செங்கல்பட்டு வடக்கு, செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு நல்ல ஒரு அனல் காற்றை கொடுக்கும். இதை விட கூடுதல் அனல் திருப்பதிக்கு கொடுக்கும், நெல்லூருக்கு கொடுக்கும். ஆக திருப்பதி நெல்லூர் நூற்றி ஐந்து நூற்றி ஏழுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது. சென்னை நூற்றி மூன்று நூற்றி நாலு கூட போக வாய்ப்பு இருக்கிறது. மீனம்பாக்கம் அதை விட கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது ஒரு வாரத்திற்கு நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னென்னா, தென்மேற்கு பருவமழை மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கினாலும் ஒரு வலுவான ஒரு ஃபோர்ஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் ஒரு வலுவான காற்று இல்லாமல் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் வெப்பமடைந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்துக்கு வரும் என்பதனால் கேரளாவில் பருவமழை தொடங்கிடும். கேரளாவில் ஒரு லேசான மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இதமான வெப்பம் இருக்கும். பிறகு அது அப்படியே தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது வெப்பம் ஆவியாகி வெப்பம் மேலடுக்கில் வந்து ஒரு வெப்பசலன மழைப்பொழிவை கொடுக்கலானா மாலை இரவிலே வெப்பச்சலன மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்குது. நேற்று முன்தினம் திண்டிவனத்தில் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கொடுத்தது போல் இன்றைக்கோ நாளைக்கோ வடகடலோரத்துக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த வெயிலுக்கு பின் தான், அனலுக்கு பின் தான், புழுக்கத்திற்கு பின் தான், வியர்வைக்கு பின் தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அனல் உண்டு, வெப்பம் உண்டு. வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் கடலோரத்தை விட உள்ளே கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும். மாலை நேரத்தில் கடற்காற்று நுழையுங்க. மெரினா கடற்கரையை விட மவுண்ட் ரோடு கூடுதல் வெப்பம் இருக்கும். மவுண்ட் ரோடை விட கோயம்பேடு, போரூர், பூந்தமல்லி, அம்பத்தூர் மற்றும் அப்படியே குன்றத்தூர், அப்படியே ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம்லாம் இன்னும் வெப்பம் கூடியிருக்கும். திருவள்ளூரை விட திருத்தணி வெப்பம் கூடியிருக்கும். திருத்தணியை விட திருப்பதி, சித்தூர் வெப்பம் கூடியிருக்கும் என்பது தான் இப்பொழுது ஆய்வறிக்கை. கடலோரத்தை விட உள்ளே, மேற்கை விட, அதாவது காற்று குவிதல், வெப்ப அலை குவிதல் என்பது கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளிலும் உள் மாவட்டங்களின் கிழக்கு பகுதியிலும் இருக்கும். புரியுதுங்களா? உள் மாவட்டங்களின் கிழக்கு பகுதி, கடல் வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளில் கூடுதல் வெப்பம் நிலவும். ஆக சென்னையில் மேற்கு பகுதி, காஞ்சிபுரத்தில் மேற்கு பகுதியை விட காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் கடலோர பகுதி உள்ள கடலோ தாம்பரத்தை விட கொஞ்சம் உள்ளர, செங்கல்பட்டை விட உள்ளர இருக்கும் வெப்பம். ஆக திரு ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், திருத்தணி உச்சபட்ச வெப்பநிலையை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரம் மீனம்பாக்கத்தை விட சரி கடலோரம் மெரினா மற்றும் அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூரை விட, பட்டினப்பாக்கத்தை விட மவுண்ட் ரோடு கூடுதலாகவும், அதை விட நம்பர் ஒன் இடத்தை சென்னையை பொறுத்த வரைக்கும் மீனம்பாக்கம் முதலிடத்தை வெப்பம் பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு வாரத்துக்கு இந்த வெப்பம் நீடிக்கும்.
மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மழை வரலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவில் வரும். ஆனால் அருகருகே இருக்கும், இடிமின்னல் இருக்கும், அதெல்லாம் உறுதி. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோட மாறுதலோடு அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள். உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை இருக்குமே தவிர பரவலான தீவிர மழை பொழிவு என்பது விலகுகிறது. தென் மாவட்டங்களில் மட்டும் கன்னியாகுமரிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும். முப்பத்தி ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கினாலும் மேற்கு தொடர்ச்சி மலையோடு நிற்கும். முதல் வாரத்தில் வலுவடைந்து முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதனால் இந்த ஒரு வாரத்துக்கு இந்த வெப்பம் இருக்கும். அதற்கு பிறகு குளிர்ந்துவிடும். தென்மேற்கு பருவமழை முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து தீவிரமடைந்துவிடும். நன்றி.